ஒரு இளைஞன் விங் சூட்டை போட்டுக்கிட்டு மலை உச்சியில நின்னான். அவன் முதன் முறையா மலை உச்சியிலிருந்து குதிக்க போறான். அவனுடைய முழு உடலும் பயத்தால நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு. உடல் அசைவுல பயம் வெளிப்பட்டுச்சு. சில நொடிகள் அவன் மலை விளிம்புல உறைஞ்சு போய் நின்னான். கீழ அதள பாதாளம். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் அடித்தளம் தெரியல. அவன் கண்ணை மூடிக்கிட்டு குதிச்சான். காற்று வேகமா அவன் மேல பாஞ்சது. அவன் இதயம் அதை விட வேகமா அடிச்சது. ஆனா இதெல்லாம் கொஞ்ச நேரம்தான். அவனுடைய பாராஷூட் விரிஞ்சது. பயங்கரமா தெரிஞ்சது சுதந்திரமா மாறுச்சுது. பறக்கும் அனுபவத்தை அவன் சந்தோஷமா அனுபவிக்க ஆரம்பிச்சான். கடைசியில பத்திரமா தரைய அடைஞ்சான். நாமும் நம்ம கனவின் விளிம்புல நின்னு காத்துக்கிட்டு இருக்கிறோம். அது நம் வியாபாரமா இருக்கலாம், ஒரு அழைப்பா இருக்கலாம். அப்புறம் வர்றேன், நான் ரெடியான உடனே வர்றேன் அப்படின்னு நமக்குள்ளே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா உண்மைய சொல்லப்போனா நாம ஒரு நாளும் முழுமையா தயாராகவே முடியாது. நம்ம எதிர்பார்க்கிற பெர்ஃபெக்ட் டைம் வரவே வராது. குதிக்கிறது கீழே விழுறது மாதிரி இருக்கும், வேதனையா இருக்கும். அடுத்து என்ன நடக்கும்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற தன்மை இருக்கும், பயங்கரமா இருக்கும். ஆனா குதிக்காட்டி பறக்கும் இன்பத்தை, சுகத்தை நம்மால அனுபவிக்க முடியாமலே போயிரும். இந்த உலகத்துல யாரெல்லாம் சோதனைகளை எதிர்த்து மேற்கொண்டு உண்மையான வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்றாங்களோ அவங்க எல்லாருமே தயாராவதற்கு முன்னாலேயே குதிச்சவங்க தான். மலை விளிம்புல நிக்கிறது பாதுகாப்பு தான். ஆனா நம்பிக்கை நிக்கிறதுல இல்ல, தைரியமா குதிக்கிறதுல தான் இருக்குது. கடவுள் உங்களை பார்த்து குதிக்க சொல்றாரு. நீங்க தயாரா இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக இல்ல, அவர் உங்க பாதைய செவ்வை பண்ணியிருக்காருங்கிறதுக்காக. வேதாகமம் சொல்லுது, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். நம்பிக்கையோட குதிங்க. தேவன் செப்பனிட்ட பாதையில பறந்து போகும் உன்னத அனுபவத்தை பெறுங்க.